அவ தன்னுடைய தோழியை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கா. போற வழியில ரோட்டு சைடுல ஒரு நோட்டீஸ் பார்க்கறா. என்னடா இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே அப்படின்னு பக்கத்துல போய் பார்க்கறா. அங்க போட்டிருக்காங்க, இங்கு கணவர்மார்கள் விற்கப்படும். என்னது, கணவர்களை எல்லாம் விற்கிறாங்களா? சரின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்க்கறா. அங்க பார்க்கும்போது 6 மாடி கட்டிடங்கள் இருக்கு. பக்கத்துல பார்க்கற, அதுல ஒரு நோட்டீஸ் எழுதியிருக்காங்க, இங்கு கணவர்மார்கள் விற்கப்படும். உங்களுக்கு தேவையான கணவரை, உங்களுக்கு பிடித்தமான கணவரை நீங்களே செலக்ட் செய்யுங்கள். எந்த மாடியில் உங்களுக்கு பிடித்தமான கணவர் இருக்கிறாரோ அவரை செலக்ட் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கதவு வழியாக வெளியேறுங்கள். எந்த காரணத்தை கொண்டும் வந்த பாதையில் திருப்பி வர முடியாது. ஒரே ஒரு முறைதான் உங்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படும். என்ன இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே, சரி உள்ள போய் பார்ப்போமே அப்படின்னு முதல் கட்டிடத்துல எழுதியிருக்காங்க, இங்குள்ள கணவர்களுக்கு நிரந்தரமான வேலை, கடவுள் நம்பிக்கை அதிகம் உடையவர்கள். சரி, அப்போ அடுத்த இதுல என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னு ரெண்டாவது மாடிக்கு போறா. ரெண்டாவது மாடியில எழுதியிருக்காங்க, இங்கு நிரந்தரமான வேலை உடையவர்கள், கடவுள் நம்பிக்கை உடையவர்கள், குழந்தைகள் மீது அதிகம் பாசம் கொண்ட கணவர்மார்கள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. சரி, நம்ம மூணாவது மாடிக்கு போய் பார்ப்போமே அப்படின்னு மூணாவது மாடிக்கு போறா. இங்கு உள்ள கணவர்மார்களுக்கு நிரந்தரமான வேலை, கடவுள் நம்பிக்கை, குழந்தைகள் மீது பாசம் உடையவர்கள், மிகவும் அழகானவர்கள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. சரி, வந்ததே வந்துட்டோம், நாலாவது மாடிக்கு போய் பார்ப்போமே அப்படின்னு நாலாவது மாடிக்கு போய் பார்க்குறாங்க. அங்கு எழுதியிருக்காங்க, நிரந்தரமான வேலையுடைய ஆண்கள், கடவுள் நம்பிக்கை உடையவர்கள், குழந்தை மீது பாசம் கொண்டவர்கள், மிகவும் அழகானவர்கள், மனைவிக்கு வீட்டு வேலை செய்து கொடுப்பவர்கள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. சரி, அஞ்சாவது மாடியில் என்ன எழுதியிருக்குன்னு போய் பார்ப்போமே அப்படின்னு அஞ்சாவது மாடிக்கு போறாங்க. அங்க எழுதியிருக்காங்க, இங்கு நிரந்தரமான வேலை கொண்ட ஆண்கள், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், குழந்தையின் மீது பாசம் உள்ளவர்கள், மிகவும் அழகானவர்கள், மனைவிக்கு வீட்டு வேலை செய்பவர்கள், அது மட்டும் இல்லாமல் மனைவியை புரிந்து கொண்டு நடப்பவர்கள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. சரி, அப்ப ஆறாவதுல இதை விட அதிகமான குவாலிட்டி உள்ள ஆண்கள் இருப்பாங்க அப்படின்னு ஆறாவது மாடியை நோக்கி போறாங்க. அங்க எழுதியிருக்காங்க, இங்கு கணவர்கள் யாருமே இல்லை, நீங்கள் அப்படியே வெளியே செல்லவும், பெண்களுக்கு எப்பொழுதுமே பேராசை ரொம்ப அதிகம் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. ரெண்டு நண்பர்கள் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தன் சொல்றான், டேய் மச்சான், எங்கள் வீட்டில் ரொம்ப எலி தொல்லடா, நாங்களும் நிறைய வாட்டி முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், இந்த எலியை மட்டும் துரத்தவே முடியலை, உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுடா. அதடா மச்சான், இந்த எலியை நான் என்ன தெரியுமா பண்ணணும், பொறியில ஒரு கருவாடு துண்டை வச்சு பாரு. என்னது கருவாடா, நாங்கெல்லாம் அசைவம்டா, எப்படிடா அதை வைப்போம்? ஓ சரிடா மச்சான், அப்போ ஒரு மசால் வடை எடுத்து உள்ள மாட்டிப்பாரு. மசால் வடையா, அதெல்லாம் நான் எங்கள் வீட்டில் வாங்க மாட்டோம்டா. சரி விடு, தேங்காய் துண்டு இருக்குல்ல, தேங்காய் துண்டை பொறியில வச்சு பாருடா, எலி சீக்கிரமா வந்துடும். தேங்காவே கொலஸ்ட்ரால் தான்டா, அதனால தான் தேங்காயை நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. சரிடா, தேங்காய் இல்லையா, ஒரு ரொட்டி துண்டை உள்ள மாட்டி வச்சு பாருடா. ரொட்டியா, என் மனைவிக்கு ரொட்டியெல்லாம் பிடிக்காதுடா, அதனால நாங்கள் ரொட்டியே வாங்குறது கிடையாது. சரி, எலிக்கு பிடிச்ச எதுவுமே உங்கள் வீட்டில் இல்லையே, பின்ன ஏன்டா எலி உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னு கோபமாக கேட்குறான்.